அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட ஓ.பன்னீர்செல்வம், பாமகவை சேர்ந்த அன்புமணி ஆகியோர் த.வெ.க.வில் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன், ஓ.பன்னீர்செல்வம் மற்றும் அன்புமணி ஆகியோர் த.வெ.க.வில் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மூன்றாவது அணி அமைக்கக்கூடிய அந்த பணிகள் தற்பொழுது துவங்கியிருக்கிறது. மூன்றாவது அணி என்று சொன்னாலுமே கூட திமுகவிற்கு மாற்றாக திமுக வெர்சஸ் தவெக என்ற அணியை கட்டமைக்கக்கூடிய பணிகளில் முன்னாள் அமைச்சரும் மூத்த அரசியல்வாதியுமான பண்ருட்டி ராமச்சந்திரன் ஈடுபட்டிருக்கிறார். இந்த பணிகளுக்கு பார்த்தோமேனால் ஆபரேஷன் we என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடன் இணைந்து பார்த்தோமேனால் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அதே போன்று தற்பொழுது அஇஅதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு அண்ணா தொண்டர்கள் மீட்புக் குழு என்ற இயக்கத்தினை நடத்தி வரக்கூடிய ஓபிஎஸ் உள்ளிட்டோரை இணைத்து இந்த கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய பணிகளில் தற்பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரன் ஈடுபட்டு வருகிறார். பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பார்த்தோமேனால் அஇஅதிமுக, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலுமே பார்த்தோமேனால் முக்கிய பொறுப்புகளில் பதவி வகித்தவர். தற்பொழுது அவர் இந்த கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இரண்டாயிரத்தி பதினோராவது தேர்தலை பொறுத்தவரை பார்த்தோமேனால் மக்கள் நல கூட்டணி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக பார்க்கப்பட்டது. அந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணி வெற்றி பெறாவிட்டாலுமே கூட அவர்கள் பிரித்த வாக்கு என்பது திமுகவின் வெற்றி வாய்ப்பை பறித்தது என்று சொல்லலாம். அதே போன்று தற்பொழுது மூன்றாவது அணியை கட்டமைக்கக்கூடிய பணிகளில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார். திமுகவுக்கு வரக்கூடிய அந்த எதிர்ப்பு வாக்குகளை முழுவதுமாக தவெக அறுவடை செய்ய வேண்டும் என அவர் திட்டமிட்டிருக்கிறார். அதற்கான பணிகள் தற்பொழுது துவங்கியிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை தற்பொழுது விஜய் அவர்கள் பேச துவங்கியதற்கு பிறகு விசிக, பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே அதே கோரிக்கையை முன்னெடுத்து பேசி வருகிறது. இதில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தற்பொழுது இதே கோரிக்கையை தற்பொழுது வெளிப்படையாக பேச துவங்கியிருக்கிறார். இதனால் தவெகவில் அன்புமணி ராமதாஸ் இணைவது சரியாக இருக்கும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட்டணியில் எப்படியாவது பாமகவை கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் பிர- பிரயத்தனப்படுத்தி வருகிறார். அதே போன்று அஇஅதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கக்கூடிய சூழலில் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா உள்ளிட்டோர்களை கட்சியில் சேர்ப்பதற்கு இபிஎஸ் அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். இதனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை தவெகவில் கொண்டு வருவதற்கும், அதே போன்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் தற்பொழுது எந்த ஒரு கூட்டணியில் அங்கம் வகிக்காமல் இருக்கிறார், அவரையுமே தவெகவில் கொண்டு வருவதற்கான அந்த பணிகளில் தற்பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில் அதிமுக பாஜக என்பது பொருந்தாத கூட்டணி, அது தமிழகத்தில் எடுபடாது என்று தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் எப்படியாவது விஜய் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணியை சரியாக கட்டமைத்து விட்டால் அது களம் என்பது திமுக வெர்சஸ் தவெக என மாறிவிடும் என அவருடைய திட்டமாக இருக்கிறது. பல இடங்களிலுமே அதிமுக வெற்றி பெறக்கூடிய அந்த வாய்ப்பினை பறிக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்பது தாவேகாவிற்குத்தான் இருக்கிறது என்று அவர் திட்டமிட்டிருக்கிறார். எந்த அதிமுக தங்களை இணைத்து கொள்ளாததோ அதே அதிமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்பதில் தற்பொழுது ஓபிஎஸ் மற்றும் பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்திலிங்கம் உள்ளிட்டோர் அடங்கிய அந்த அமைப்பு ஈடுபட்டு வருகிறது. இன்றைய தினம் தனியார் விடுதியில் பார்த்தோமேனால் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடக்கிற இருக்கிறது. அந்த ஆலோசனைக்கு பின்பு முக்கியமான அறிவிப்பினை அவர் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அறிவிப்பினை பொறுத்து தவெகவில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோர்கள் இணைவார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போன்று தற்பொழுது விஜய் அவர்கள் கட்சியில் செயலியை வெளியிட்டு உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்திருக்கக்கூடிய சூழலில் கூட்டணி பேச்சுவார்த்தையும் விரைவில் துவங்குவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று அவர் இன்று பேசியிருக்கக்கூடிய முக்கிய பேசுபொருள் என்பது வரக்கூடிய தேர்தல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் பார்த்தோமேனால் உறுப்பினர் சேர்க்கை, மக்கள் சந்திப்பு என அடுத்து களம் வந்து பார்த்தோமேனால் தாவேகாவிற்கு சாதகமாகத்தான் இருக்கும். இதனால் நிர்வாகிகள் களத்திற்கு சென்று சுறுசுறுப்பாக பணியாற்ற வேண்டும் என மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. விரைவில் மூன்றாவது அணி கட்டமைக்கப்படுமா, தவெக பார்த்தோமேனால் திமுகவிற்கு மாற்றாக வருமா என்பதனை களமும் வரக்கூடிய தேர்தலும் சொல்லும் என எதிர்பார்க்கலாம்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.